செயற்கை நுண்ணறிவு குறித்து அரசு நிறைவேற்று அதிகாரிகளுக்கு விழிப்புணர்வூட்டும் செயலமர்வு. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதம் நீக்கம் வரவேற்கும் ஆசும் அரசிங்க. விடுதலை புலிகளோடு இணைந்து போராடிய முஸ்லிம்கள் சபையில் சுட்டிக்காட்டிய ஸ்ரீதரன் எம்பி. ஐக்கிய தேசிய கட்சி மாநாட்டுக்கு நாள் நிர்ணயம், ரணில் சஜித் சங்கமம். அரசு சேவையை பயனுள்ள மற்றும் செயற்திறனான சேவையாக மாற்றுவதற்கு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்துவது குறித்து அரச நிறைவேற்று அதிகாரிகளுக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட விசேட செயலமர்வு தொடரின் மற்றுமொரு செயலமர்வு நேற்று அலரி மாளிகையில் நடைபெற்றது. AI for transforming public service என்ற தலைப்பின் கீழ் ஜனாதிபதி செயலகத்தின் ஒத்துழைப்புடன் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சினால் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த செயலமர்வில் அரசாங்க அமைச்சுகளின் நிறைவேற்று அதிகாரிகள் பங்கேற்றனர். அரசு சேவையை டிஜிட்டல் மயமாக்கும் அரசாங்கத்தின் திட்டம் ஆரம்ப பிரவேசமாக அரசு அதிகாரிகளை அறிவூட்டுதல் மற்றும் தயார்படுத்தல் மற்றும் அரசு சேவைக்குள் செயற்கை நுண்ணறிவு குறித்த சாதகமான அணுகுமுறையை ஏற்படுத்துதல் ஆகிய நோக்கங்களுடன் இந்த செயலமர்வு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அரசு சேவை டிஜிட்டல் பரிமாற்றத்துக்கு தயாராக வேண்டுமென்று, அதற்காக தற்போதுள்ள அரசு சேவை மாற வேண்டும் என்றும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமாநாயக்க இங்கு தெரிவித்தார். அரசு சேவை தொடர்பில் பொதுமக்களின் நம்பிக்கையை பெறுவதற்கான சவாலை வெற்றி கொள்வதற்கு செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி பொதுமக்களுக்கு மிகவும் திறமையான சேவைகளை வழங்குவதில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று ஜனாதிபதியின் செயலாளர் மேலும் தெரிவித்தார். டிஜிட்டல் பொருளாதாரம் குறித்த ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய இந்த செயலமர்வில் பிரதான உரை நிகழ்த்தியதுடன் இலங்கை தகவல் மற்றும் தொடர்பாடல் தொழில்நுட்ப நிறுவனத்தின் பணிப்பாளர் சபை உறுப்பினர் கஷ்யப் புரசிங்க, சமிசா அபேசிங்க ஆகியோருடன் அந்த நிறுவனத்தின் அதிகாரிகள் இந்த செயலமர்வில் வளவாளர்களாக பங்களித்தனர். ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே, கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சின் செயலாளர் கலாநிதி PK Kolitha Kamal Jinadasa, லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க ஸ்ரீநாத் அபே விக்ரம திசாநாயக்க ஆகியோருடன் அனைத்து அரசு ஆணைக்குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி அதிகாரிகள், மேல்மாகாண சபை மற்றும் அரசு திணைக்களங்களின் அதிகாரிகள் குழுவினரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்குவதற்கான சட்டம் வரவேற்கக்கூடியதாகும் என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் தொடர்ந்து தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி மாகாண சபை உறுப்பினர்கள் ஆகியோருக்கு பணியில் இருக்கும் வரை வரப்பிரசாதங்கள் வழங்குவதே தகுந்த நடைமுறையாகும். முதலில் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு என்ன வேண்டும் என தீர்மானம் எடுக்க வேண்டும்.
ஆனால் அவர்களுக்கு பாதுகாப்பு அத்தியாவசியமானதாகும். அதற்கு பாதுகாப்பு கவுன்சிலில் பேச்சுவார்த்தை நடாத்தி அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆனால் முன்னாள் ஜனாதிபதி ரணில் தனது பதவிக்காலம் முடிவடைந்த பின்னர் 5வது லேனிலுள்ள தனது வீட்டுக்கு சென்றார். அதேபோல் மற்ற முன்னாள் ஜனாதிபதிகளும் தங்களின் சொந்த வீடுகளில் குடியேறியிருக்கலாம். அப்படி செய்திருந்தால் இன்று இந்த பிரச்சினை இல்லை. முன்னாள் ஜனாதிபதிகள் சிலர் முன்னுதாரணமாக செயற்பட முடியுமென்றால் ஏன் ஏனையோருக்கும் முடியவில்லை என்ற வினா எழுப்பப்படுகின்றது. இது சட்டமாக்கப்பட்டது நல்ல விடயமாகும். மேலும் யுத்தத்தில் சம்பந்தப்பட்ட அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு அவசியமாகும். அது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். நாம் ஏனைய நாடுகளின் தலைவர்களை பார்த்துள்ளோம். ஜப்பானில் ஜனாதிபதி மற்றும் பிரதமர்கள் சாதாரண புகையிரதத்தில் பேருந்துகளில் பயணிப்பதை நான் கண்டுள்ளேன். ஏன் நாம் அந்த நிலைமைக்கு செல்ல முடியாது? ஆதலால் அரசாங்கம் எடுத்த இந்த முடிவை நான் பாராட்டுகின்றேன் என தெரிவித்தார். யாழில் தமிழீழ விடுதலை போராட்ட காலத்தில் விடுதலை புலிகளோடு இணைந்து முஸ்லிம்களும் போராடி இருக்கின்றனர், வீரச்சாவை வந்தடைந்திருக்கின்றார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் சி. ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றில் உரையாற்றும் போதே அவர் தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி இதுவரையில் வடக்கு கிழக்கில் உள்ள தமிழ் மக்களுக்கு தாயகம் என்ற ஒன்று இருப்பதை வெளிப்படையாக கூறியதில்லை. குறிப்பாக சபையில் சில முஸ்லிம் தலைவர்கள் பேசும் போது கூட குரோதமான விடயங்கள் வெளிப்படுத்துவதை அண்மைக்காலமாக அவதானிக்க முடிகின்றது. நாட்டில் விடுதலை புலிகளின் போராட்டம் இடம்பெற்ற காலத்தில் 2001ஆம் ஆண்டு தொடக்கம் 2006ஆம் ஆண்டு வரை சமாதான பேச்சுவார்த்தைகளை முன்னெடுத்த பொழுது அதன் அங்கமாக அப்போதைய முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் அதில் இணைந்திருந்தார். அவர் கிளிநொச்சிக்கு வருகை தந்து விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வே. பிரபாகரனை சந்தித்தார். இதன் போது தனியான சமையல்காரரை அழைத்து வந்து பிரபாகரன் உரிய சமையலையும் செய்து வழங்கியிருந்தார். இந்த பின்னணியில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வே. பிரபாகரனாக இருக்கட்டும், மூத்த தலைவர் தந்தை செல்வா முதல் ரா. சம்பந்தன் வரை முஸ்லிம் மக்கள் தொடர்பில் மிக தெளிவான எண்ணங்களை தமிழர்கள் கொண்டுள்ளனர். மேலும் பெரும் விட்டுக் கொடுப்புகளை முஸ்லிம்களுக்காக தமிழ் மக்கள் செய்துள்ளனர். எனினும் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிஸ்புல்லா ஒரு நிகழ்வில் சில விடயங்களை கூறியிருந்தார். அதில் குறிப்பாக அம்பாறையில் உள்ள இந்து கோவிலை உடைத்ததாகவும் ஆயுதங்களை வாங்கி ஓர் காவற்படைக்கு வழங்கினேன் எனவும் ஜிகாத் என்ற அமைப்பை உருவாக்கினேன் என்றெல்லாம் வெளிப்படையாக பேசினார். அப்படி இருந்தும் முஸ்லிம் சகோதரர்கள் மீது எந்தவித கோபங்களும் நாங்கள் கொண்டிருக்கவில்லை. காரணம், யுத்த காலத்தில் இரு பக்கங்களுக்கும் நிறைந்த காயங்கள் உள்ளன. விடுதலை புலிகள் போராட்டத்தில் முஸ்லிம் சகோதரர்கள் போராடி மரணித்துள்ளனர். தமிழீழ விடுதலை போராட்ட காலத்தில் விடுதலை புலிகளோடு இணைந்து முஸ்லிம்களும் போராடி இருக்கின்றனர், வீரச்சாவை அடைந்திருக்கின்றார்கள். இவ்வாறு உள்ள பின்னணியில் தற்போது சில முஸ்லிம் சகோதரர்கள் விரோத போக்கை கொண்டு செயல்படுகின்றனர் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழா எதிர்வரும் 20ஆம் திகதி கட்சி தலைவர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற உள்ளது. ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர கோட்டையில் அமைந்துள்ள மோனார்க் எம்பிரியஸ் ஹோட்டலில் குறித்த விழாவை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழா ஏற்கனவே 6ஆம் திகதி நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்த நிலையில் கட்சியின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் உடல் ஆரோக்கியத்தை கருத்தில் கொண்டு கட்சியின் முகாமைத்துவ குழு விழாவை ஒத்திவைப்பதற்கு தீர்மானித்தது. அதன் பிரகாரம் ஒத்திவைக்கப்பட்டுள்ள ஐக்கிய தேசிய கட்சியின் 79வது ஆண்டு நிறைவு விழாவை எதிர்வரும் 20ஆம் தேதி சனிக்கிழமை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சஜித் பிரேமதாச உட்பட எதிர்க்கட்சி தலைவர்கள் பங்கேற்கும் வகையிலேயே ஸ்ரீகொத்தவில் அல்லாமல் பொது இடத்தில் மாநாட்டை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. நேபாள பாராளுமன்றம் நேற்று இரவு கலைக்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. நேபாளத்தில் இளைய தலைமுறையினரின் போராட்டம் மற்றும் வன்முறையால் பிரதமர் சர்மா ஒலி பதவி விலகிய நிலையில் நாட்டின் இடைக்கால பிரதமராக நேபாள உயர் நீதிமன்றத்தின் முன்னாள் பிரதமர் நீதியரசர் சுசீலா கார்கி நேற்று பதவியேற்றார். இந்த நிலையில் அவருடைய பரிந்துரையின் பேரில் நேபாள பாராளுமன்றத்தை ஜனாதிபதி ராமச்சந்திர பவுடேல் கலைத்தார். ஜனாதிபதி அலுவலகம் வெளியிட்ட தகவலின்படி அந்த நாட்டு பாராளுமன்றம் நேற்று இரவு 11 மணிக்கு கலைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அடுத்த ஆண்டு மார்ச் 21ஆம் தேதி நேபாள பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்படும் என்றும் அந்த நாட்டு ஜனாதிபதி அறிவித்துள்ளார். நேபாளத்தில் ஆட்சியில் இருந்தவர்களின் ஊழல் மக்களை பெரும் கோபத்தில் ஆழ்த்தியிருந்த வேளையில் சமூக வலைத்தளங்களுக்கு அரசு தடை விதித்தது. இதனால் பெரும் கொந்தளிப்புக்கு ஆளான மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் அடங்கிய ஜென்சி தலைமுறையினர் காத்மாண்டுவில் பாராளுமன்றத்தை முற்றுகையிட்டு போராடினர். இதில் ஏற்பட்ட கலவரம் மற்றும் போலீஸ் துப்பாக்கி சூட்டில் 19 பேர் கொல்லப்பட்டனர். இதனால் போராட்டமும் வன்முறையும் நாடு முழுவதும் தீவிரமடைந்ததால் பிரதமர் சர்மா ஒலி 9ஆம் தேதி பதவி விலகினார். உடனடியாக நாட்டின் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பை ராணுவம் கையில் எடுத்தது. அதன் பின்னர் வன்முறை ஓய்ந்து நாடு முழுவதும் படிப்படியாக அமைதியும் இயல்பு நிலையும் திரும்புகின்றது. பிரதமர் சர்மா ஒலி பதவி விலகியதை தொடர்ந்து நாட்டில் இடைக்கால அரசு அமைப்பதற்கான பணிகள் தொடங்கின. இதற்காக ஜனாதிபதி ராமச்சந்திர பவுடேல் மற்றும் ராணுவ தளபதி அசோக் ராஜ் சிக்டெல்லுடன் போராட்டக்காரர்களின் பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தை நடத்தினர். இடைக்கால அரசின் பிரதமராக நேபாள உயர் நீதிமன்ற முன்னாள் பிரதம நீதியரசர் சுசீலா கார்கி, காத்மண்டு மேயர் பலேந்திர ஷா உள்பட 4 பேர் பெயர்களை பரிந்துரைத்தனர். இதில் சுசீலா கார்கிக்கு அனைத்து பெரிய அரசியல் கட்சிகளும் ஆதரவு தெரிவித்தனர். அத்துடன் போராட்டக்காரர்களின் ஆதரவும் இருந்ததால் அவர் இடைக்கால பிரதமராக நேற்று ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். பின்னர் ஜனாதிபதி மாளிகையில் இரவு நடந்த நிகழ்வில் நேபாளத்தின் இடைக்கால பிரதமராக சுசீலா கார்கி பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஜனாதிபதி ராமச்சந்திர பவுடேல் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். இதன் மூலம் அந்த நாட்டின் முதலாவது பெண் பிரதமர் என்ற பெருமையை அவர் பெற்றார். முன்னதாக நாட்டின் முதலாவது பெண் பிரதமர் நீதியரசர் என்ற பெருமையையும் அவர் பெற்றிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த 2016ஆம் ஆண்டு நேபாளத்தின் முதல் பெண் பிரதமர் நீதியரசராக பதவியேற்ற அவர் 11 மாதங்கள் அந்த பொறுப்பில் இருந்தார். அப்போது ஊழலுக்கு எதிராக அவர் காட்டிய கடுமையே ஜென்சி தலைமுறையினரின் பிரதமர் தேர்வுக்கு காரணமாக இருந்துள்ளது.